அனைவருக்கும் வணக்கம். டுவெல்த்து புணர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. ஆங்கவற்றுள் சொல்லை பிரிக்கிறோம். ஆங்கு கூட்டல் அவற்றுள். ஆங்கு என்பது நிலைமொழி, அவற்றுள் என்பது வருமொழி. நிலைமொழியின் ஈற்றெழுத்து கு, வருமொழி முதலெழுத்து ஆ. நிலைமொழியின் ஈற்றெழுத்து குசுடு துபுரு இதில் ஏதாவது வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த விதியை தான் போடணும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இந்த விதி பிரகாரம் கு என்பது பிரியுது, இக்கு கூட்டல் ஊ அப்படின்னு பிரியுது. அந்த ஊ மறைஞ்சிருது, ஆங் கூட்டல் அவற்றுள். அப்போ நிலைமொழி நீட்டெழுத்து மெய்யெழுத்து வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்தால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியை பயன்படுத்துகிறோம். இந்த விதி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த இக்கையும் ஆவையும் சேர்த்து எழுதணும். அதாவது இக்கு கூட்டல் ஆ கா, அவற்றுள் ஆங்கவற்றுள் என்பது இப்பொழுது நமக்கு விடை கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பாஸ்கரன், இது உங்கள் தமிழிசை சேனல். நன்றி, வணக்கம்.